அனைவருக்கும் வணக்கம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே ஹைப்ரிட் பூசணிக்காய் கிடையாது, எல்லாமே மரபு ரக பூசணிக்காய் தான். இப்போ பாருங்கள், ஒவ்வொன்றா காட்டுறேன். இது பார்த்திங்கன்னா நெய்க்கும்பளம், திருநெல்வேலி கன்னியாகுமரி சைடு ரொம்ப ஃபேமஸானது. கேரளாலையும் ரொம்பவே அதிகமாக விளைவிக்கிறாங்க. இது பார்த்திங்கன்னா பந்து பூசணிக்கான்னு சொல்லுவாங்க. இது எல்லாமே சக்கரை பூசணி ரகங்கள். இங்கே பார்த்திங்கன்னா இது எல்லாமே இது வந்து சேலத்தில் கம்மாளம்பட்டிங்கிற ஊரில் விளையக்கூடிய ஒரு ரகம். இது பார்த்திங்கன்னா பட்டன் ஸ்குவாஷு, நம்ம வெண்ணெய் பூசணின்னு சொல்கிறது. இங்கே பாருங்கள், இது இதய வடிவ குட்டி பூசணிக்காய். இதுவும் சிட்டு பூசணி ரகம் தான். இது வந்து தலையணை பூசணிக்காய் சின்னது. இது வந்து தலையணை பூசணிலே பெருசு. இது எல்லாமே நம்ம சக்கரை பூசணி ரகங்கள் தான். பாருங்கள், ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாதிரி. இதெல்லாம் இதய வடிவ பூசணி சின்னது பெருசு. இது பாருங்கள், ரெண்டு கிலோ மூணு கிலோ சைஸு மாதிரி வரும். இது பார்த்தீங்கன்னா நம்ம திருஷ்டி பூசணிக்கான்னு சொல்ல வெள் வெள்ளை சாம்பனி பூ சாம்பல் பூசணி. இந்த சக்கரை பூசணி எல்லோரும் ஒரு சில நிறைய ஊரில் பரங்கிக்கான்னு சொல்லுவாங்க, இதை தான் பூசணிக்கான்னு சொல்லுவாங்க. ஓ இதே எங்கள் ஊரில் பார்த்திங்கன்னா இது எல்லாத்தையுமே பூசணிக்காய், வெள்ளை பூசணிக்காய் மஞ்சள் பூசணிக்காய் தான் சொல்லுவோம். அந்த மாதிரி இது வந்து பார்த்திங்கன்னா நீட்டு பூசணிக்காய் இன்னமும் கொஞ்சம் பெருசாக வரும். நம்ம தோட்டத்தில் எடுத்தது தான். இதே மாதிரி இன்னமும் பெருசாக வந்ததும் வாங்கியிருக்கோம். அதாவது வாங்கி போன வருஷம் போட்டிருக்கோம். நம்ம ஊருக்கு இவ்வளோ சைஸ் தான் வந்திருக்கு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா அடுத்து இது வந்து கொஞ்சம் உருண்டையாக புல்லட் ஷேப்பில் இருக்குது பார்த்திங்களா, பெரிய சைஸு. இது ஒரு பூசணிக்காய். இது வெளியிலேருந்து தான் கொடுத்துருக்காங்க, ஃப்ரெண்ட் மூலமாக கிடச்சிருக்கு. அடுத்து இங்கே பாருங்கள், நம்ம பெரிய பூசணிக்காயில் பதினஞ்சு பதினஞ்சே கால் கிலோ இருந்துச்சு. இது பார்த்திங்கன்னா வெயிட் கம்மியாக இருக்கும் இந்த பூசணிக்காய் மட்டும், உள்ளே காற்று நிறையா இருக்கும். பட் இதுக்கு ஆப்போசிட்டாக இருக்கிறது தான் நம்ம வையம்பட்டி பூசணி. இங்கே பாருங்கள் எவ்வளோ பெருசு இருக்குன்னு. அது பதினஞ்சு கிலோ தான், இது இருபத்தி ஒம்பது முப்பது கிலோவுக்கு மேலே இருக்குது. தூக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. பாருங்கள் பின்னாடி இதுதான் நம்ம தமிழ்நாட்டில் வ விளையக்கூடியதில் பெரிய சைஸ் பூசணிக்காய், வையம்பட்டி பூசணிக்காய் இது பேர். இப்போதைக்கு நம்ம தோட்டத்தில் நம்ம போட்டுட்ருக்கோம். இது நம்ம வெளியிலேருந்து தான் கிடச்சிருக்கு. அடுத்த வருஷம் இதை நம்ம கல்டிவேட் பண்ணி இதை விட பெருசாக எடுக்க போகிறோம். பாருங்கள், இவ்வளோ ரகங்கள் இருக்குது. இதில் முக்கால்வாசி நம்ம தோட்டத்தில் எடுத்து ஒரு சிலது வெளியிலேருந்து வர வச்சுருக்கோம். எல்லாமே நம்ம திருவிழாவில் காட்சிப்படுத்துறதுக்காக கொண்டு வந்தது தான். இன்னமும் நம்ம தோட்டத்தில் இருக்குது. அது அதை பற்றி நம்ம வீடியோ போக போக பார்க்கலாம். இன்னும் திருவண்ணாமலை நீட்ட பூசணிக்காய் இருக்குது. இந்த இதய வடிவ பூசணிக்காய் பெருசாக இருக்குது. இப்போ ரெண்டு கிலோ பூசணிக்காய், சிட்டு பூசணிக்காய் எல்லாமே போட்டிருக்கோம். இன்னும் கொஞ்சம் நாள் எல்லாமே நம்ம Aruvadai பண்ணிடலாம். அதை பற்றி வீடியோ தனித்தனியாக பார்க்கலாம். இது எல்லாமே விதை கொஞ்ச நாளில் நம்ம கலெக்ட் பண்ண ஆரம்பிச்சிருவோம். விதை தேவை தேவைப்படுறவங்க கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்கும், வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணி வாங்கிக்கலாம். பெரும்பாலும் இதில் விதை இப்போ கிட்டத்தட்ட ரெடியாக இருக்குது. இதுலேருந்து வெளியிலேருந்து வந்தக்கூடிய ரகங்கள் எல்லாத்துக்கும் நம்ம அறுத்து விதை எடுத்துகிட்டு நம்ம தேவைக்கு வச்சுக்கிட்டு மீதி எல்லாமே சேல்ஸ் பண்ணுறது தான். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். அனைவருக்கும் நன்றி.